வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருள கந்த புராணம் திருமதி ரேவதி சங்கரன் குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இப்பகுதி முப்பதில் திருவிளையாட்டுப் படலம் திருவிருத்தம் ஐம்பது முதல் தொண்ணூறு வரை உள்ள பகுதியினை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வெள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் உற்பத்தி காண்டம் திருவிளையாட்டுப் படலம். அக்காலையில் வேள் செலுத்தும் கணை அண்டர் தம்மின் மிக்கா நைராவத நெற்றியுள் மேவி வல்லே புக்காவி கொண்டு புறம் போதப் புலம்பி வீழா மைக்கார் முகில் அச்சுறவே அது மாண்டதன்றே. தன் ஓர் களிறு மடியெய்தலும் தானவேந்தன் அன்னோ எனவே இறங்காயல் போகி நின்று மின்னோடு உரள் தன் சிலை தன்னை வெகுண்டு வாங்க முன்னோன் மதலை ஒரு கோவலன் மொயம்பில்லைதான். கோல் ஒன்று விண்ணோர்க்கு இறைமேல் குமரேசன் உய்ப்ப மால் ஒன்று நெஞ்சன் வருந்திப் பெருவன்மை சிந்தி கால் ஒன்று சாபத்தொழில் நீத்தனன் கையில் உற்ற வேல் ஒன்று அதனைக் கடிது ஏகு குகன் மீது விட்டான். குந்தப்படை ஓர் சிறு புல் படுகொள்கையே போல் வந்து உற்றிட அற்புதம் எய்தினர் மற்றை வானோர் கந்தக் கடவுள் சிலையில் கணை ஒன்று பூட்டி தந்திக்கு இறைவன் தடம் பொன்முடி தள்ளியார்த்தான். துவசம் தனை ஓர் கணை கொண்டு துணித்து மார்பில் கவசம் தனை ஓர் கணையால் துகள் கண்டு விண்ணோன் அவசம் படையேழ் கணை தூண்டின நாழி வேண்டிச் சிவசங்கர என்று அறி போற்றிய செம்மல் மைந்தன். தீங்கு ஆகிய ஓர் எழுவாளியும் செல்ல மார்பின் ஆங்காரமிக்க மகவானயர்வாகி வீழ்ந்தான். ஓங்கார மேலைப் பொருள் மைந்தனே உம்பர் ஏனோர் பாங்காய் வளைந்து பொருதார் படுகின்றது ஓரார். இவ்வாறு அமரர் பொறும் எல்லையில் ஈசன் மைந்தன் கைவார் சிலையை குனித்தே கணை நான்கு தூண்டி மெய்வாரிதிகட்கு இறைவன் தனை வீட்டி மற்றும் ஐவாளியினால் சமன் ஆற்றல் அடக்கினானால். ஓரம்பு அதனால் மதிதன்னையும் ஒன்று இரண்டு கூரம்பு அதனால் கதிர் தன்னையும் கோதில் மைந்தன் ஈரம்பு அதனால் அனிலத்தையும் மேவு மூன்றால் வீரம் பகர்ந்த கனலோனையும் வீட்டி நின்றான்.
நின்றோர் எவரும் குமரேசன் நிலைமை நோக்கி இன்றாரையும் மற்ற இவனே அடும் என்று தேறி ஒன்றான சிம்புள் விரல் கண்டு அறிவுட்கி ஓடி சென்றால் எனவே இருந்து ஓடினர் சிந்தை விம்மி. ஓடும் சுரர்கள் திறநோக்கி உதிக்கும் வெய்யோன் நீடும் கதிர்கள் நிலவைத் துறக்கின்றதே போல் ஆடும் குமரன் அவரைத் துறந்து அண்டர் முன்னர் வீடும் களத்தின் இடையே தனிமேவி நின்றான். ஒல்லாதவரில் பொருதே சில உம்பர் வீழ நில்லாது உடைந்து சில தேவர்கள் நீங்க நேரில் வில்லாளியாகித் தனி நின்ற விசாகன் மேல் நாள் எல்லாரையும் அட்டு உலவும் தனி ஈசன் ஒத்தான். சுரர்கள் யாரும் தொலைந்திடவென்று தான் ஒருவனாகி உமை மகன் மேவுழி அருளின் நாரதன் அச்செயல் கண்டுவான் குருவை எய்திப் புகுந்தன கூறினான். நல்தவம் புரி நாரதன் கூற்றினை அற்றமில் உணர் அந்தணன் கேட்டு எழி இற்றதே கொல் இமையவர் வாழ்வு எனாச் சொற்று வல்லை துயர் உழந்து ஏகினான். ஆத பன்மதி அண்டர் தமக்கிரை மாதிரத்தவர் மால்கரி தன்னுடன் சாதல் கொண்ட சமர்க்களம் தன்னிடைப் போதல் மேயினன் பொன் எனும் பேரினான். ஆவியின்றி அவர் மறிகுற்றது தேவராசான் தெரிந்து படர்வுரா தாவில் ஏர்கழு சண்முகன் அவ்விடை மேவி ஆடும் வியப்பினை நோக்கினான். முழுது உணர்ந்திடு மொய்சுடற் பொன்னவன் எழுதவொணாத எழில் நலம் தாங்கி ஓர் குழவி தன் உரு கொண்ட குமரனைத் தொழுது நின்று துதித்து இது சொல்லுவான். கரியரி முகத்தினன் கடிய சூரன் என்று உரை பெருதானவர் ஒரு பால்களும் பருவரல் உழந்து தன் பதிவிட்டு இப்பெருவரை இடை மகபதி மறைந்து வைகினான். அன்னவன் நின்னடியடைந்து திற்கொடே துன்னலர் தம் அது உயிர் தொலைத்துத் தொன்மை போல் தன்னரசு எய்தவும் தலைவனாகவும் உன்னினன் பிறது வேறு ஒன்றும் உன்னலான். பற்பகல் அரும் தவம் பயின்று வாடினன் தற்பர சரவணத் தடத்தில் போந்த உன் உற்பவம் நோக்கியே உவகை பூத்தனன் சொற்படு துயரெலாம் தொலைத்து உளான் என கோடலும் மாறாத் தொடுகுரவும் செச்சையும் சூடிய குமரனின் தொழும்பு செய்திட நேடு உறும் இந்திரன் நீ இத்தன்மையின் ஆடல் செய்திடுவதை அறிகிலானரோ. நாரணன் முதலினோர் நாடிக் காணொணாரண முதல்வனும் உமையும் மன்னவர் சீரருள் அடைந்தனர் சிலரும் அல்லதை யார் உனது ஆடலை அறியும் நீரினார். பற்றிய தொடர்பையும் உயிரையும் பகுத்து இற்றன உணர்கிலம் ஏதம் தீர்கிலம் சிற்றுணர்வுடையது ஓர் சிறியம் யாமெலாம் உற்று உனது ஆடலை உணர வல்லமோ. ஆதலால் வானவர்க்கு அரசன் ஆற்றவும் ஓதிதான் இன்மையால் உன் தன் ஆடலை தீதியனா உன்னி வெம் செறிவிழைத்தனன் நீதி சேர்தண்டமே நீ புரிந்தனே.
மற்றுள தேவரும் அலைந்து தம்முயிரற்றனர் அவர்களும் அறிவியலாமையால் பெற்றிடும் குரவரே பிழைத்த மைந்தரைச் செற்றிடின் எவர் அருள் செய்யற்பாலினோர். சின்மயம் ஆகிய செம்மல் சிம்புளாம் பொன்மலி சிறை உடை புள்ளின் நாயகன் வன்மை கொள் விலங்கினை மாற்றல் ஆற்றல் அல்லது மின்மினி தன்னை அடல் விஷயம் ஆகுமோ. பொறுத்திடும் அவுணர்கள் ஒழிய வேரோடும் மறுத்து அருள் உணர்விலாளியர் உன்னடி மறுத்தலில் அன்பினர் மற்றுமின்னோர் பிழை பொறுத்து அருள் கருணையால் புணரி போன்று உளாய். பரமுற வணிகரைப் பறித்துப் பல்வளம் தரும் கலம் கவிழ்ந்திடச் சாய்த்து மற்றவர் ஒரு தலை விழிதல் போல் உன்னில் பெற்றிடும் திருவினர் பொருதுணைச் செருவில் துஞ்சினார். தொழுதகு நின்னடி தொண்டராற்றிய பிழையது கொள்ளலை பெரும சிந்தையுள் அழிதரும் இணையவர் அறிவு பெற்று இவன் எழுவகை அருள் என இறைஞ்சிக் கூறினான். பொன்னவன் இன்னை புகன்று வேண்டிட முன்னவர் முன்னவன் முறுவல் செய்து வான் மன்னவன் ஆதியர் மால் களிற்றொடும் அந்நிலை எழும் வகை அருள் செய்தானரோ. அந்தியின் வனப்பு உடையமை குகன் எழுப்புதலும் அன்ன பொழுதே இந்திரனும் மாதிர வரைப்பினரும் வானவரும் யாவரும் எழா சிந்தை தனில் மெய் உணர்வு தோன்றுதலும் முன்புரி செயற்கை உணரா கந்தனொடு கொல் சமர் புரிந்தது என உன்னினர் கலங்கி எவரும். கலங்கினர் இறங்கினர் கலுழ்ந்தனர் புலர்ந்தனர் கவன்றனர் உளம் மலங்கினர் விடந்தனை அயின்றவர் எனும்படி மயர்ந்தனலிசேர். உலங்கென உலைந்தனர் ஒடுங்கினர் நடுங்கினர் உரம் தனை இழந்து இளங்கெழில் முகம் பொலி விகந்தனர் பொருந்தமை இகழ்ந்தனர்களே. துஞ்சி எழும் மன்னவர்கள் ஏழுலகு முன் உதவு சுந்தரி தரும் மஞ்சன் அருளோடு விளையாடுவது காண்டலும் வணங்கி அணையான் செஞ்சரண் இரண்டினையும் உச்சி கொடு மோயினர் சிறந்து அலர் துணை கஞ்ச மலரில் பல நிறம் கொள்ளரியின் தொகை கவையது எனவே. கந்த நம ஐந்து முக தந்த முருகேச நம கங்கை உமைதன் மைந்த நம பன்னிரு புயத்த நம நீபமலர் மாலை புனையும் தந்தை நம ஆறுமுக ஆதி நம சோதி நம தற்பரததாம் எந்தை நம என்றும் இளையோய் நம குமரா நம என்று தொழுதார். பொருந்துதலை அன்புடன் எழுந்தவர்கள் இவ்வகை புகழ்ந்து மனமேல் அறந்தை கொடுமை நடுநடுங்குதலும் அன்னதை அறிந்து குமரன் வருந்தலிர் வருந்தலிர் எனக் கருணை செய்திடலும் மற்றவர்கள் தாம் பெருந்துயரும் அச்சமும் அகன்று தொழுதே இணைய பேசினார்களால். ஆய அமுதத்தினோடு நஞ்சு அளவி உண்கு நரை அவ்விடம் அலால் தூய அமுதோ உயிர் தொலைக்கும் அதுபோலும் உனது தொல்லருளினால் ஏய திரு எய்திட இருந்தனம் உன்னோடு அமரியற்றியதனால் நீ எமை முடித்தியலை அன்ன தவறு எம் உயிரை நீக்கியது அரோ.
பண்டு பரமந்தனை இகழ்ந்தவன் மகத்தில் இடுபாகமதியாம் உண்ட பவம் இன்னமும் முடிந்தில அஃதன்றியும் உன்னைப் பொருது நேர் கொண்டு இகல் புரிந்த நம் அளப்பில் பவம் வந்த குமரேசயமை நீ தண்டமுறை செய்தவை தொலைத்தனை உளத்துடைய தன்னழியினால். ஆதலின் எமக்கு அடிகள் செய்த அருளுக்கு நிகராற்றுவதுதான் ஏது உளது மற்றியமை உனக்கு அடியராக இவன் ஏதும் எனினும் ஆதிபரமாகிய உனக்கு அடியம் யாம் புதிது அளிப்பது எவனோ தாதையற் பெறச் சிறுவர் தங்களை அவர்க்கு அருள்கை தக்க பரிசோ. அன்னது எனினும் தெளிவில் பேதை அடியேம் பிழையனைத்தும் உளமேல் உன்னலை பொருத்தி எனவே குமரவேளவை உணர்ந்து நமை நீர் முன்னம் ஒரு சேயென நினைந்து பொருதீர் நமது மொயம்பும் உயர்வும் இன்னும் உணரும்படி தெரித்தும் என ஓர் உருவம் எய்தினரோ. எண் திசையும் ஈர் ஏழு திறத்து உலகும் எண் திரியும் ஏழு கடலும் தென் திரையும் நேமி வரையும் பிறவும் வேறு திரிபாகி உளசீர் அண்ட நிறை யானவும் அனைத்து உயிரும் எப்பொருளுமாகிய அயனும் விண்டும் அரனும் செறிய உரு உருவு கொண்டனன் விரல் குமரனே. மண்ணளவு பாதலம் எல்லாம் சரணம் மாதிர வரைப்பும் மிகுதோள் விண்ணளவு எலாம் முடிகள் பேரொளியெலாம் நயனம் மெய்நடுவெலாம் பண்ணளவு வேதமணிவாய் உணர்வெலாம் செவிகள் பக்கம் அயன் மால் எண்ணளவு சிந்தை உமை ஐந்தொழிலும் நல்கியருள் ஈசன் உயிரே. ஆனது ஒரு பேர் உருவு கொண்டு குமரேசன் உற அண்டர் பதியும் ஏனையரும் அற்புதம் இது அற்புதம் இது என்று தொழுது எல்லாவருமாய் வானமிசை நோக்கினர்கள் மெய்வடிவம் யாவையும் வனப்பும் உணரார் சானுவளவார் இது கண்டனர் புகழ்ந்து இணைய சாற்றினர்களால்.
மீண்டும் பகுதி முப்பத்தி ஒன்றில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.